திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து 10.5 விழுக்காடு இட ஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆவடி மாநகராட்சி அருகில் வன்னியர் சங்கம் நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் டிசம்பர் 24, 2024 அன்று நடைபெற்றது. 10.5 விழுக்காடு இட ஒதுக்கீடு கேட்டு 1000 நாட்கள் கடந்ததை அடுத்து அரசு செவிசாய்க்காததால் சமூக நீதி தந்தை என்று போற்றப்படும் தந்தை பெரியாரின் 51வது நினைவு நாளில் தமிழகத்தின் அனைத்து வட்டார தலைநகரங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மாவட்ட செயலாளர் ந. அனந்தகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. வரவேற்பு மாவட்ட தலைவர் கே. பி. பாண்டுரங்கன், மாநில செயற்குழு உறுப்பினர் சு. செல்வகுமார், தொகுதி செயலாளர் பி. ஹரிஷ், ஆர். கே. கோபிநாத், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சசிகலா ஜெயராமன், மாவட்ட மகளிர் அணி தலைவி கலைசெல்வி, ஆவடி பகுதி செயலாளர் செந்தில், ஆவடி பகுதி தலைவர் சத்யா, திருவேற்காடு செந்தில், அம்பத்தூர் பகுதி செயலாளர் ஜெ. பிரபாகரன், கோவிந்தராஜ், கோடீஸ்வரன், பாடி பொன்னுரங்கன், கொரட்டூர் என். டி. சிவா, திருவள்ளூர் மத்திய மாவட்ட துணை செயலாளர் ஏ. ஜோதிபாஸ், மத்திய மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ஏ. பாபுஜி, மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து நடத்தும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு 10.5 சதவீதத்தை வலியுறுத்தி, தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களோடு கலந்து தலைவர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தினுடைய 40 ஆண்டுகால போராட்டம் இதுவரை எந்த செவியும் சாய்க்காமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தியுள்ளது. ஆகவே உச்சநீதிமன்ற அடிப்படையில் அந்த டேட்டாவை உடனடியாக பெற்று வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீட்டை 10.5 இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.